அஸ்ஸலாமு அலைக்கும் வ ரஹ்மத்துல்லாஹி வ பரக்காத்துஹு. கண்ணியத்துக்குரிய சகோதர சகோதரிகளை, அல்லாஹு ஐந்தாவது அத்தியாயத்தில் பதினாறாவது வசனத்தில் கூறுகின்றான், அவனது திருப்தியை நாடுவோருக்கு இதன் மூலம் அல்லாஹு ஈடேற்றத்தின் வழிகளை காட்டுகிறான். தன் விருப்பப்படி அவர்களை இருள்களிலிருந்து வெளிச்சத்திற்கு கொண்டு செல்கின்றான். அவர்களுக்கு நேரான வழியை காட்டுகிறான். அல் குர்ஆன் ஐந்து பதினாறில் பதிவாகியுள்ளது. அல்லாஹு நம் அனைவர்களுக்கும் இருள்களிலிருந்து நம் அனைவர்களின் வெளிச்சத்தை தருவதற்கு அல்லாஹ்விடத்தில் ஒவ்வொரு தொழுகையிலும் துவா செய்வோமாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.